அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன்கள் காணலாம். தற்போதுள்ள கிரக நிலைகளை வைத்து பொது பலனாக காணலாம். மேச ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே விரய பாக்கியாதிபதி குருபகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ஆவணி மாதம் 10ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு செல்கிறார். இந்த வருடம் முடியும் வரை மூன்றாவது வீட்டிலும் நான்காவது வீட்டிலும் ராசி அதிபதி செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். இந்த வருடம் முடியும் வரை இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு வந்து குரு பலன் உண்டு. மேச ராசிக்கு ஆறாவது வீட்டிலே கேது, மேச ராசிக்கு 12வது வீட்டிலே ராகு, உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த 4 வருட கிரகங்களை வைத்து ராசி அதிபதி செவ்வாய் பகவானை வைத்து தற்போதுள்ள உங்கள் வாழ்க்கை நிலையை பார்க்கும்போது மேச ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பயப்படுற மாதிரி, தொந்தரவு படுற மாதிரி, கஷ்டப்படுற மாதிரி கிரக அமைப்புகள் நீங்கள் வந்து பயந்துக்கிற மாதிரிலாம் கிரக அமைப்பு இல்லை. கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் விட்டதாய் பிடிக்கலாம். விட்டதாய் பிடிக்கலாம் அப்படின்னா ஒரு மனிதன் கடன் காட்சி தொந்தரவில் இருந்தால் கடன் காட்சியை கட்டிட்டு மீண்டு வந்துடலாம். நல்ல வேலை தேடிக்கலாம், நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம், தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், திருமணம் செய்யலாம். குருபலன் இருக்கும்போது குறைகள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி ஆறாவது வீட்டிலே கேது இருக்கும்போது உங்களுக்கு வந்து பகை, நோய், கடன், எதிர்ப்புலாம் விலகி நீங்கள் செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதிக உடல் உழைப்பு இருந்தாலும் அதற்குண்டான ஊதியம் வந்து கொண்டே இருக்கும். 2025 வருடம் ஏப்ரல் வரை ஆறாவது வீட்டிலே கேது அமர்ந்திருப்பார். பெரும்பாலும் கடன் வாங்கக்கூடிய அவசியம் இல்லை. எதிரிகள் தொல்லை மேசராசி என்பதற்கு குறையும். காற்று உள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இந்த பழமொழி விவசாயத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் பயனுள்ள பழமொழி. நல்ல நேரம் வரும்போது சுய ஜாதகத்தில் நம்முடைய லக்கணத்திற்கு நல்ல திசாபுத்தி வரும்போது நமக்கு எதிர்பார்க்காமலே நம்முடைய முன்னேற்றம் தலைகீழாக மாறும். வசதி வாய்ப்பு ஒரேகள் நாடேகள்னு பெயர் மதிப்பு மரியாதை உங்களுடைய வசதி வாய்ப்புகள் அந்தஸ்து அப்படி உயரும். அதே கெட்ட திசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், சொந்த பந்த உறவுகளிடம் பகை, சுற்றி இருப்பவரிடம் பகை, இப்படி எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்கள் வரும். அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, கேதுவும் சரி, இந்த 4 வருட கிரகங்களும் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார்கள். மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு. சின்னம் பார்த்திங்கன்னா ஆடு. பஞ்சபூத தத்துவங்களில் நெருப்பு. இது பார்த்திங்கன்னா காட்டு தீ. மேச ராசியின் குணம் கோவ குணம். இது பார்த்திங்கன்னா ஆண் ராசி, சர ராசி. இந்த மேச ராசி சேமிப்பு குறைவான ராசி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எதிர்காலத்தை பற்றிய திட்டம் இவர்களுக்கு இல்லாத அமைப்பு. அவசர முடிவு, எதையும் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அவசர அவசரமாக செய்கிறது. எதை பற்றியும் கவலைப்படாதவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல உழைப்பாளிகள். அதிகார பேச்சு இவர்களுக்கு உண்டு. வரட்டு பிடிவாதமும் உண்டு. தற்பெருமையும் இவர்களுக்கு உண்டு. வாடா போடா அப்படின்னு மரியாதை குறைவான பேச்சும் இவர்களிடம் உண்டு. சின்ன வயசுலேயே தந்தைக்கு முன்ன இவர்கள் நிற்பாங்க. முன்னாடி நிற்பவர் தன்னை விட வயது பெரியவராக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய திறமை இவர்களுக்கு உண்டு. ஆனால் மேச ராசி என்பவர்களுக்கு முன் யோசனை இல்லை. 1000 தான் சொன்னாலும் ஒரு தடவை நின்று நிதானமாக யோசிக்கும் திறன் மேச ராசிக்காரர்களுக்கு குறைவு. இப்போ இருக்கின்ற காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை மேல் நோக்கி செல்லும். நீங்கள் நிதானம் தவறினால் நடக்காததெல்லாம் நடக்கும். மேச ராசிக்கு விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது நிதானமாக இருக்கணும்.
ஒரு இடத்துல வரன் பார்க்க போகிறீங்க, வரன் செட்டாச்சு, உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கணும். இது வேணாம் அது வேணாம், இன்னும் கொஞ்சம் பார்க்குறேன், வேறு இடம் பார்க்குறேன் அப்படின்னு வருவதை தவற விட்டிங்கன்னா அப்புறமேட்டி 40, 45, 50, 55 ஏன் வயசாகி திருமணம் இல்லாமல் போனவர்களை காண முடிகிறது. மேச ராசியில் அசுவினியாக இருக்கலாம், பரணியாக இருக்கலாம், கிருத்திகையாக இருக்கலாம். திருமணம் ஆகாமலே 10 ஏக்கர் 20 ஏக்கர் நிலபுல சொத்துக்கள் கொண்டவர்கள் கூட திருமணம் ஆகாமலே போனவர்களை காண முடிகிறது. இதெல்லாம் ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வரட்டு பிடிவாதம் உண்டு. தந்தை வந்து சொல்லுவார், இதை வந்து பார்க்கலாம், இது வந்து செட் ஆகும், கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு. அதை வந்து பெரும்பாலும் மேச ராசிக்காரர்கள் ஒரு பிடிவாதமாக முன் யோசனை இல்லாமல் எதிர்காலத்தை பற்றி ஒரு சிந்திப்பு இல்லாமல் செயல்படக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இரண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது முன் யோசனையுடன் செயல்படுங்க. பணம் சம்பாதிப்பதில் குறியா இருங்க. நல்ல வேலையை அமைத்து கொள்ளலாம். நீங்கள் செய்கின்ற தொழிலை உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் போட்ட விதை முளைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல மகசூல் கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி அடையும். 2 மாடு சேர்த்தி வாங்கி விடலாம், 10 ஆடு சேர்த்தி வாங்கி விடலாம், கோழி பண்ணை போடலாம். இந்த மாதிரி மேச ராசி என்பவர்கள் உங்களுடைய தொழில் வேலையை விரிவுபடுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி லாபத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது இது வந்து உங்களுக்கு தன லாபம். உங்களுடைய சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்கள் ஆசைகள் நிறைவேற்றி கண்டிப்பாக கொடுப்பார். இது வந்து 100% உண்மை. கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் தன்னுடைய சுய உழைப்பால் சுய சம்பாத்தியத்தால் வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், பண சேமிப்பு, தனி மனிதனுடைய முயற்சி, தனி மனிதனுடைய உழைப்பால் சம்பாதித்து விடலாம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வந்து எப்போதுமே கூட வராது. பிறந்தது முதல் இறக்கும் வரை ராஜா போல் தொட்டிலில் வச்சுக்கிட்டு யாரும் ஆட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இதை வந்து மேசராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா நாளுமே கஷ்டமாக தான் இருக்குது, என் வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காதிங்க. 12வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது, சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து இரவில் படுத்தா நன்றாக தூக்கம் வரும், அலைச்சல் குறையும், அவதி வந்து மேசராசி என்பதற்கு குறையக்கூடிய ஒரு கால நேரமாகத்தான் இருக்கிறது. சனி, ராகு, கேது, குரு இந்த 4 வருட கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தை மேல் நோக்கி கொண்டு செல்லும். கண்டிப்பாக மேச ராசி என்பர்கள் 2025 வருடம் ஏப்ரல் மாதத்திற்குள் உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக உயரும். இதை நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வருவதை விட்டுட்டு தலையை விட்டுட்டு வாழை பிடிக்காதீங்க. இதை மேசராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் சம்பாத்தியம், வருமானம் உயரும். உங்களுடைய தேவைகள் முழுமையாக பூர்த்தியாகும். இதை புரிந்து செயல்படுங்க. இரண்டாம் வீட்டிலே குரு அமர்ந்தும் கஷ்டம் குறையல, வருமானம் உயரலை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காதீங்க. அதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வருமானம் உயரும், வசதி வாய்ப்புகள் கூடும். மேச ராசி அன்பர்கள் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நடக்காத நல்ல காரியங்கள் மேச ராசி என்பவருடைய குடும்பத்தில் நடக்கும். லாபஸ்தானமான 11வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தற்போது வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அவர் வக்கரகதியை முடிச்சுக்கிட்டு முன்னாடி தான் வருவார். 11வது வீடு மிக பலமாக இருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு மனிதனுடைய வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம், அந்த கிரகத்தினுடைய வலு மிக சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் செல்கின்ற காரியங்கள் வெற்றி அடையும். மேச ராசி அன்பர்கள் முன்னோக்கி செல்லுங்க, முயற்சி செய்யுங்க. வெற்றி வாய்ப்புகள் 100% உண்டு. குரோதி வருஷம் பிற்பாதி வரை ராசி அதிபதி செவ்வாயினுடைய நிலை நன்றாக இருக்கிறது. மூன்றாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது உங்களுடைய பலத்தை மென்மேலும் கூட்டுகிறது. மேச ராசி என்பர்கள் நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக 100% வெற்றி உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.